சுகி சிவத்திற்கு ஏற்பட்ட பரிதாபம், தலைகீழான திருப்பம், முடிந்தது கதை. ஆன்மீக பேச்சாளராக வலம் வந்து இன்று திராவிட பேச்சாளராக முற்றிலும் மாறி சேர்த்து வைத்த மொத்த பெயரையும் குப்பையில் போட்டுள்ளார் சுகி சிவம். மேடை பேச்சாளர், தன்னம்பிக்கை பேச்சாளர், ஆன்மீக பேச்சாளர் என்றெல்லாம் அறியப்பட்டவர் சுகி சிவம். இயல்பில் வழக்கறிஞரான இவர் தமிழால் நான் வளர்ந்தேன் என கூறி ஆன்மீக மேடைகளை நிரப்பி வந்தார். இவரது பக்தி தொடர்பான பேச்சுக்களாகட்டும், தன்னம்பிக்கை தரும் பேச்சுக்களாகட்டும் பலரையும் கவர்ந்தது. நன்றாக சென்று கொண்டிருந்த இந்த விஷயத்தை கெடுத்து குட்டியச்சுவர் ஆக்கியது யாரென்றால் அதுவும் அவரே. தமிழால் நான் வளர்ந்தேன் என்று கூறிக்கொண்டே தமிழ் மொழியில் என்ன இருக்கிறது என்று பேசிய பெரியார் புகழ் பாடத் தொடங்கினார். எந்த கடவுளர்களின் பெருமைகள் பேசி மக்களை கவர்ந்தாரோ அதே கடவுளர்களை இல்லை என்று சொல்லும் அளவிற்கு தள்ளப்பட்டார். இங்கிருந்துதான் இவரது சரிவு தொடங்கியது. இரட்டை நாக்கு பேச்சு மக்களிடம் முகச்சுளிப்பை உண்டாக்கியது. இந்த மாற்றம் ஏன் வந்தது என்று ஆராய்ந்து பார்க்கையில் திராவிட சகவாசம் வெளிச்சத்துக்கு வர தொடங்கியது. இந்து மத நம்பிக்கைகளை கேலி செய்வதற்காகவே திராவிட திடல்களில் பேச அழைக்கப்பட்டார். கடவுள் இல்லை என்று கூறுபவர்களின் மேடையில் விபூதி குங்குமம் அணிந்து இந்து மதத்தை அதன் நம்பிக்கைகளை கொச்சையாக பேசி மக்களை குழப்பும் முயற்சிக்கு இவர் பயன்படுத்தப்பட்டார் என்றே சொல்லப்படுகிறது. அடடே, சுகி சிவமே சொல்லிவிட்டாரே, உண்மையாக இருக்குமோ என சாமானிய மக்களை நம்ப வைக்கும் முயற்சி என்ற குற்றச்சாட்டும் எழுந்தது. பழனி மலையில் கொடிமரம் இல்லை என்று ஆரம்பித்து அங்கு வீற்றிருப்பது முருகனே அல்ல என்று பிதற்றலாக பேசி முருக பக்தர்களின் சாபத்தையும் பெற்றுக்கொண்டார். குலதெய்வ வழிபாட்டை குறை கூறினார். நீங்கள் ஆன்மீகவாதியா, பகுத்தறிவுவாதியா அல்லது இருவருமா என்று ஒரு பேட்டியில் கேட்டபொழுது தன்னை சுகி சிவம் என்று மழுப்பலாக பதிலளித்தார். அப்போது கூட தன்னை ஒரு ஆன்மீக பேச்சாளர் என்று அடையாளப்படுத்திக் கொள்ள அவர் விரும்பவில்லை. இதனை பார்த்து கொண்டிருந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் இவரது இரட்டை வேடத்தை உணரத் தொடங்கினர். பெரியாரை குறை கூறாமல் அவரை முழுமையாக ஆராய வேண்டும் என கூறியதிலிருந்தே மொத்தமாக எந்த பக்கம் சாய்கிறார் என்பது புரிந்தது. சமூகத்தை சீர்குலைக்க சில நபர்கள் கடவுளர்களை மறைமுகமாக பயன்படுத்துகின்றனர். சிலர் கடவுள் சிலைகளுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு பிற சமூகங்களை விரட்டி அடித்தனர் என்றும் குறிப்பிட்டார். இவரது இந்த பேச்சிற்கு பிறகு மத மூட நம்பிக்கைகளை விமர்சிப்பது ஏற்றுக்கொள்ளத்தக்கது என்றாலும் நாத்திகம் என்ற பெயரில் இந்து மதத்தை குறிவைத்து கேலி செய்வது நியாயமற்றது என்று பலரும் கருத்து தெரிவிக்க தொடங்கினர். இறுதியாக அவர் வாயாலேயே இந்த மாற்றத்திற்கான காரணத்தையும் ஒப்புக்கொண்டார். என்னை பின்பற்றி மதிக்க வேண்டிய ஒரு குழு என்னை புறக்கணித்து என் ஜாதியின் காரணமாக தேவையற்ற விரோதத்தை உருவாக்கியது.
அவர்கள் எனது தலைமையை ஏற்க விரும்பவில்லை என குறிப்பிட்டார். கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் போகும் சமயத்தில் திராவிட சித்தாந்தவாதிகள் போலவே இவரும் ஜாதியை தூக்கி கொண்டு வந்ததை பலரும் ஏற்பதாக இல்லை. எப்போது இவர் திராவிட மேடைகளில் ஏறி இந்து மத நம்பிக்கைகளை குலைக்கத் தொடங்கினாரோ அப்போதே ஆன்மீக பேச்சுக்களுக்காக இவரை அழைத்தவர்களின் எண்ணிக்கை குறையத் தொடங்கியது. பழனி கோவிலுக்கு ஆகமங்கள் பொருந்துமா என்ற கேள்விக்கு அங்கிருக்கும் முருகன் முருகனே அல்ல, அவர் போகராக இருக்க வேண்டும் என்று பேசியதோடு மட்டுமல்லாமல் பழனியை முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றாக கருதக்கூடாது என்றும் கூறினார். ஆன்மீக பேச்சாளர் என தன்னை கூறிக்கொள்ளும் sugisivam தொடர்ந்து இந்து மக்களுக்கு எதிராகவே பேசி வருகிறார். இந்து மதம் குறித்தும் குலதெய்வ வழிபாடு குறித்தும் தவறாக பேசி வருகிறார். இந்துக்களை தவறாக சித்தரிக்க வேண்டும் என்பதற்காக சில பேச்சாளர்களை திமுக விலைக்கு வாங்கி பேச வைக்கிறது. அப்படி ஒருவர்தான் sugisivam. பெரியார் திடலில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு குலதெய்வ வழிபாடு குறித்து அவதூறாக பேசுகிறார். மேலும் பழனி கோயிலுக்கு இந்துக்கள் அல்லாதோர் வரக்கூடாது என்று நீதிமன்றமே தீர்ப்பளித்தது. ஆனால் ஏன் செல்லக்கூடாது என sugisivam கேள்வி எழுப்புகிறார். சில முக்கியமான விஷயங்களை கோர்த்து பார்த்தால் குலதெய்வ வழிபாட்டை தவறாக சித்தரிப்பது, மோடி ஆட்சியை பற்றி தவறாக பேசுவது, ஆளுநர் ரவியை ஒருமையில் பேசுவது, பழனி மலை மேல் இருக்கும் சிலை முருகனின் சிலையே அல்ல என்றும் போகரின் சிலை என்று பேசுவது, திருப்பதியில் உள்ளது பெருமாளே அல்ல அவர் முருகன் என்றும் திருமண்ணை போட்டு நெற்றியை மறைத்து விட்டார்கள் என்றும் மலை மீது இருப்பதால் அது முருகன் கோயில்தான் என்றும் கூறுகிறார். ஆக மக்கள் பேசிக் கொள்வது போல திராவிட சித்தாந்தவாதிகளால் ஏதோ ஒரு பலனை பெற்றுக்கொண்டு பெரும்பான்மை சமூகத்தினர் மனதில் குழப்பத்தை விளைவிக்க விலை போய்விட்டார் என்ற குற்றச்சாட்டை மறுப்பதற்கு காரணங்கள் இல்லை. இத்தனையும் செய்துவிட்டு இனியும் ஆன்மீக பேச்சுக்களை அள்ளி வழங்க மக்கள் தன்னை அணுகுவார்கள் என நினைத்திருந்த அவரது எண்ணத்திற்கு மக்கள் சரியான பாடம் புகட்டத் தொடங்கினர். இனிமேல் இவரை எந்த ஆன்மீக நிகழ்ச்சிக்கும் அழைக்க கூடாது என்று முடிவெடுத்திருப்பதாக தெரிகிறது. சொந்த காசில் சூனியம் வைத்துக் கொள்ள மக்கள் ஒன்றும் முட்டாள்கள் அல்லவே.